லிப்டுக்குள்ள மயங்கி கிடந்த சாராவை தூக்கிட்டு போய் பெட்ரூம்ல படுக்க வைக்கிறாரு. இவரோட ஒய்ஃப் வந்து செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது சாராவை யாரோ ரேப் பண்ணிருக்காங்கன்னு. இப்ப சாராவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இந்த விஷயம் வெளியில தெரியாம பாத்துக்கிறாரு. அடுத்ததா வயல்ல ஒரு ஸ்கூல் பொண்ணோட டெட் பாடி இருக்கு. அங்க போய் போலீஸ் செக் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கிளவுஸ கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருந்த போலீஸ் இறந்து போனதுனால இப்ப புதுசா ஒரு போலீஸ அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. இப்ப புதுசா வந்த போலீஸோ இதுக்கு முன்னாடி இருந்த டீம் கிட்ட இந்த கேஸ பத்தின டீடைல்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அடுத்ததா சாராவை கொண்டு போய் ஸ்கூலுக்குள்ள விடுறாரு. இவருக்கு அங்கிருந்து போக மனசு இல்லாம ஸ்கூல் முடியிற வரைக்கும் அங்கேயே நின்னு மறுபடியும் சாராவை கூட்டிட்டு போறாரு. இப்ப டேவிட்டோ சாரா கிட்ட அன்னைக்கு வந்தவன் எப்படி இருந்தான்னு கேக்குறாரு. அதை கேட்டது சாரா கதறி அழுக ஆரம்பிச்சிடுறா. அவ அழுததை பார்த்ததும் இவர் மனசு உடைஞ்சு போயிடுறாரு. இப்ப சாராவை கூட்டிட்டு கவுன்சிலிங் போனா சாராவோ டாக்டர் கிட்ட அன்னைக்கு நடந்த சம்பவத்தால நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். என்னோட அப்பா அழுது நான் பார்த்தது இல்ல. அவர் அழுகிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னோட அப்பா தான் எனக்கு சூப்பர் ஹீரோ. அன்னைக்கு எனக்கு இப்படி நடக்கிறப்ப எப்படியாவது வந்து காப்பாத்திடுவாருன்னு நினைச்சேன். ஆனா அவரால வர முடியாம போயிடுச்சுங்கிறா. இவ பேசுறத கேட்ட சாராவோட அப்பா வெளியில உட்கார்ந்து அழுகுறாரு. அடுத்ததா சாராவை கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறப்ப சாரா ஒரு லெட்டர் கொடுக்கறா. அதை பிரிச்சு பார்த்தா ஒரு ஜோக்கரோட மாஸ்க் வரைஞ்சி வச்சிருக்கா. அதே நேரம் போலீஸ்க்கு இன்னொரு பொண்ணோட டெட் பாடி கிடைக்குது. அந்த டெட் பாடியோட ஃபேஸுக்கு ஜோக்கரோட மேக்கப் போட்டு வச்சிருக்கான் அந்த கில்லர். அந்த கில்லர் தான் தன்னோட பொண்ணை ரேப் பண்ண உண்மையை கண்டுபிடிச்ச டேவிட் தன்னோட ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு. இதை கேட்டு அவங்களோட ஒய்ஃபோ அந்த கில்லரை தேடி கண்டுபிடிச்சு கொல்ல சொல்றாங்க. இப்ப டேவிட்டோ அந்த கில்லரை தேடி கிளம்புறாரு.